கிருஷ்ணரையே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஏதாவது ஒன்று அவர் பேரை சொல்லி ஒரு தானம் பண்ணிவிடுங்க. அவர் பேரை சொல்லி ஒரு தானம் ஏதாவது ஒன்று, சாப்பாடு கூட சாப்பாடு கூட வாங்கி யாருக்காவதோ, ஒரு ட்ரெஸ்ஸு யாருக்காவதோ, கிருஷ்ணா இது உனக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். கிருஷ்ணர் மட்டும் தன்னுடைய ஸ்ரீராமரோ பலராமரோ பரசுராமரோ மற்ற எந்த அவதாரத்தை விட ஸ்ரீகிருஷ்ணர் தான் உலக நன்மைக்காகவே அவதரித்தவர். மற்றவங்கெல்லாம் ஒருத்தர் மட்டும்தான், ராமர் கூட அவ்வளோ தூரம் ஆகி ஒருத்தரதை மட்டும்தான் கொன்னார். ஆனால் கிருஷ்ணர் அப்படி இல்லை, பிறந்த குழந்தையிலேருந்து கொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நிறையா பேர்த்த கொன்று கு குவிச்சிட்டாரு. அவர் போகும்போது பகவத்கீதைங்கிற உலகம் எப்படி வாழணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவர் சொல்லி கொடுத்த பகவத்கீதை வந்து படித்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு உயர்வானது, எவ்வளவு மதிப்பில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பகவத்கீதை படிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதை வந்து ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒருத்தர் வந்து அது பெரிய பிரச்சனை பண்ணிட்டாருங்க எங்கள் வீட்டில். அதை வந்து வீட்டில் வச்சு படிக்கக்கூடாது, இதைத்தான் ஜெயிலில் இது மேலே தான் வந்து சத்தியம் பண்ண சொல்கிறாங்க, இந்த புஸ்தகம் வந்து வீட்டில் வச்சுருக்கவே கூடாது, வீட்டில் வச்சுருந்தா இதுவும் ஜெயில் மாதிரி மாறி போயிடும் அப்படின்னு சொல்லிலாம் எங்கள் குடும்பத்தில் பயங்கர பிரச்சனைலாம் ஏற்படுத்தி அது வந்து பகவத்கீதை வீட்டில் வச்சு படிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ஒரு கண்டிஷன்லாம் போட வச்சுட்டான் அவன். அப்புறமே வந்து அதுக்கெல்லாம் பயந்துக்கல, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டால் பெண்கள்லாம் உலகத்தில் வாழவே முடியாது, எந்த உலகத்தில் இருக்கிறோம், அப்படி தான் படிப்பேன்னு சொல்லிட்டு வீட்டையே ரெண்டாக பிரிச்சுட்டு வந்துட்டேன் நான். அதனால் வந்து நீங்கள் கிருஷ்ணர் அப்படின்னாவே கிருஷ்ணர் கிருஷ்ணர் மட்டும்தான், அவருக்கு ஈடு இணையாக ஒரு தெய்வம் கூட கிடையாது. கிருஷ்ணரை உறுதியாக நீங்கள் நம்புங்க, அவர் அவர் மட்டும்தான். அவருடைய வரலாறு ஸ்ரீமத் பாகவதெல்லாம் படிச்சிங்க அப்படின்னா எல் குறுக்கு வழியெல்லாம் இல்லை. அது வந்து அவங்க குறுக்கு வழியில் போனால் நாமளும் குறுக்கு வழியில் தானே போக முடியும். ஒரு போலீஸ் ஓடிட்டு இருக்கிறாரு, ஒரு திருடன் நேராக ஓடுவான். அவன் ஒரு குறுக்கு வழியில் போனான்னா போலீஸ் நேராக ஓடுவாங்களா? அப்படிலாம் ஓட முடியாது. அவங்களும் குறுக்கு வழியில் தான் ஓட முடியும். அவன் அந்த வழியில் ஓடினானா இந்த வழியில் போய் தான் மடக்க முடியும். அந்த மாதிரி தான் கிருஷ்ணர் பண்ணினது எல்லாமே தர்மத்தை உலகத்தில் நிலைநிறுத்துறதுக்காக. நான் எதை வேணும்னாலும் செய்வேன் அர்ஜுனா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டும்தான். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அத்தித்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாங்கியகம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாங் தர்ம சம்சாபநாதாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதெல்லாம் வந்து சாமானிய வார்த்தைன்னு நினைக்காதீங்க. ஒரு கடவுளே வந்து நான் அந்த தர்மத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த உலகத்தையே நான் என்ன வேணாலும் பொய்ய சொல்லுவேன், திருடுவேன், என்ன வேணாலும் நான் பண்ணுவேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து உடம்புல பூரா மனுஷனாகவும் தலை பூரா சிங்கமாகவும் அப்படி கூட உருவெடுத்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. திடீர்னு ஒரு தூண்லேருந்து கூட வருவேன், எப்படி வேணாலும் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸ்ரீகிருஷ்ணருடைய கல்கி அவதாரம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நிறையா இடத்துல வந்து அவர் பிறந்து வருவார் அப்படின்னு சொல்லுது. நிறையா இடம் வந்து நரசிம்மர் மாதிரி உருவாகி வருவார், அப்படியே திடீர்னு வந்து உதிச்சிருவார், வெள்ளை குதிரை மேலே திடீர்னு வந்து கூட குதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு இடத்துல சொல்கிறாங்க.
நிறையா இடத்துல வந்து விஷ்ணு எஸ் எஸ் என்பவருக்கு மகனாக பிறந்தவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி வேண்டாம், அவர் வர்றப்போ வரட்டும். அவர் வந்து இன்னும் நாலு லட்சத்தி இருபதனாயிரம் வருஷம் கழிச்சு தான் வரப்போகிறாராம். அதுக்குள்ளே நம்ம எங்கே இருக்கிறோமோ என்ன ஆகுறோமோ, நம்ம வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி நாளுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி நாள். ரொம்ப ரொம்ப சடன் சடனாக ஓடி போயிடுது. இந்த வருஷம் ஒரு பர்த்டேன்னா அடுத்த வருஷம் பர்த்டேலாம் எப்போ அடுத்த மாதமே வந்துடுது போல் இருக்குது, அப்படி வருது. அவ்வளோதான். ரொம்ப சீக்கிரமாக வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து செத்துடுறோம். நல்லதை மட்டும் தயவு செஞ்சு நினைப்போம், நல்லதை மட்டும் தயவு செஞ்சு செய்வோம். கெட்டதை செஞ்சுட்டு போயிட்டு அப்புறம் ஒரு தண்டனைன்னு சொல்லிட்டு அதுக்கு கையில் எடுத்துக்கிட்டு அது வேண்டாமே, நமக்கு எது இந்த பிரச்சனை, அமைதியாக வாழ்ந்துட்டு அமைதியாக அந்த உலகத்தை விட்டு போயிடலாமே. அவர் ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறாரு, அதை வச்சு வாழ்ந்துட்டு யார் யாரோ சுற்றி சுற்றி சில மனிதர்களை கொடுத்துருக்குறாரு, அவங்களோடவே சேர்ந்து வாழ்ந்துட்டு மேக்சிமம் அவங்களுக்காகவே எந்த துரோகமும் பண்ணாமல் நம்ம வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போயிடலாம். ஏன்னா அவர் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ம சம்ஸ்தாப நாத்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு வந்து நின்றுக்குவார். பெசாசு மாதிரி வருவார். பெரிய பேய், உலகத்திலேயே மிகப்பெரிய பேய் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். பேய் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கிட்ட போய் உன்னை விட பெரிய ஒரு பேய் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நாராயண நாமத்தை சொன்னால் அந்த பேய் தலை தெறிக்க ஓடி போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் எனக்கு ஒன்றும் பேய் வரல, வந்தால் அதுக்கிட்ட சொல்லான் இருக்கிறேன், நாராயணர் வருவார் என்னை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொன்னால் அது ஓடி போயிருமா. பெருமாள் கோயில்களில் மேக்ஸிமம் யாருக்குமே பேய் வராது, உடுக்கடிச்சாலும் வராது, எது அடித்தாலுமே பெருமாள் கோயிலில் பேய் வராது. ஏன்னா அந்த பேய்க்கு வந்து பயமாக இருக்குமா. அந்த அவர் அவர் வந்து அதை விட பெரிய பேயாம். அந்த அந்த பேயவே பேயாக பிடிக்கிற ஒரு பேய் தான் ஸ்ரீமன் நாராயணன். அந்த அளவுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் மட்டும்தான் என் யார் எப்படி வந்தாலும் அந்த வழியிலேயே வந்து நிற்பவர். நீங்கள் அவர்கிட்ட உங்களோட உங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சவங்களோ, உங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களோ, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் உங்கள் உங்ககிட்ட வந்து தர்மம் இருக்குது, உங்ககிட்ட நியாயம் இருக்குதுன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல தேவையில்ல, போலீஸுக்கிட்டே சொல்ல தேவையில்ல. நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள் பாருங்கள், அடித்து கண்ணை பொளந்துருவார். நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள், நம்பிக்கையோடு சொல்லுங்கள்.